யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, mala shan DIVINE Healing, நம்ம அம்மா சமையல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் பிரச்சனையில் இருந்தாலுமே நீங்கள் சொல்லுங்கள், அவங்க வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரட்டும், அவங்களுக்கும் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதோடு இல்லாமல் என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ வேணும்னாக்க நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. ஓகேங்களா? இப்போ வந்து சேனலில் நான் வந்து இப்போ என்ன வந்து விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயந்தான். எல்லாருக்கும் என்ன பிடிச்ச விஷயம்? பணம் தான். பணம் தான் இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச விஷயமா எடுத்து இப்போ அதுக்கு வந்து ஒரு குபேரனுடைய ஒரு சின்ன ஒரு பூஜை, அவ்வளோதான், ஒரு சிம்பிளான பூஜை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், 108 காயின், 1 ரூபா காயினோ 10 ரூபா காயினோ 5 ரூபா காயினோ வீட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணுங்கன்னாக்கா கல் உப்புலேயும் மஞ்சள் இல்லைனாக்கா இந்த பசுமாடு வரட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் கலந்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, வியாழக்கிழமை உங்களுக்கு தெரியும் 5லேருந்து 7 வந்து குபேரனுடைய டைம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா ஜஸ்ட்டு வந்து 108 காயினையும் கையில் வச்சுட்டு குபேரனோட மந்திரம் மனசுக்குள்ளே நினச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு பாத்திரம் பித்தளையோ இல்லைனாக்கா செம்புலையோ வச்சுருப்பீங்க இல்லையா, ஒரு கப்போ ஏதோ வச்சுருப்பீங்க, அதில் வந்து இப்படி கொட்டுங்க சவுண்டு வரா மாதிரி. இது வந்து 5லேருந்து 7 பண்ணுங்கள். டெஃபினட்டாக வந்து உங்களுக்கே வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு இதில் தெரியும். இதை வந்து நீங்கள் வடகிழக்கு மூலையில் செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். விளக்கு ஏற்றி வச்சுட்டு குபேரனை நினச்சிட்டு, ஏன்னா சில பேருக்கு வந்து இந்த குபேரன் செட்டு வாங்க முடியாது, இது வாங்க முடியாது. என் சேனலில் நான் போட்டிருப்பேன், குபேரன் செட்டு வாங்கிக்கோங்க, குபேரன் பாக்ஸ் வாங்கிக்கோங்க, எல்லாம் போட்டிருப்பேன். சில பேருக்கு அது கூட வாங்குறதுக்கு வசதி இருக்காது. அதனால் இந்த மாதிரியான ஒரு சிம்பிளான மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். 100% வந்து உங்களுடைய நெக்ஸ்ட்டு லெவலுக்கு வந்து போகிறதுக்கான வழிகள் வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். ஓகேங்களா? இது வந்து ஒரு இந்த காயினோட சவுண்டு வந்து குபேரனை ஈர்க்கிற சக்தி இருக்குது. இது 100% வந்து உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இது வந்து வாதிடாதீங்க, இது குபேரனை தான் இழுக்குமான்னு. இது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணுறது. இப்போ இந்த பெல் அடிக்கிற சவுண்டு அந்த மாதிரி இது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணுறதுன்னு நினச்சிட்டு நீங்கள் கூட பண்ணலாம். ஓகேங்களா? நம்மளுடைய இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா குபேரனை ஈர்க்கிற சக்தி அந்த 5லேருந்து 7 இருக்குது. அதனால் அந்த காசு கொட்டுற சவுண்டு குபேரனுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பண்ணி பாருங்கள், நிறைய கை மேலே பலன் கிடச்சிருக்கு. ஒரு ஸ்டெப்பு முன்னேறுவோம், நெக்ஸ்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட நம்ம முன்னேறிக்கலாம். அப்புறம் கூட பெரிய பெரிய பொருட்களை வாங்கி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.